இப்போ ஒரு டாக்டர் கூட கிடையாது.
ம்.
அப்போ சும்மா கொட்டாயை போட்டுக்கிட்டு பத்து பிரசவம் இருபது பிரசவம் பார்த்தாங்க.
ம்.
கொட்டாயில் இருந்துக்கிட்டு ஒரே நாலஞ்சு அறைகள் இருக்குது, பெரிய பாதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க, முப்பது நாற்பது படுக்கை போட்டிருக்காங்க. போய் கேட்டோம்னா ஊசி இல்லை. இந்த அவங்க பாட்டுக்கு சீட்டை வாங்க முடியாது, விறு விறு விறுன்னு கீழே முடியும் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் அவங்க ஏதாவது ஒரு மாத்திரை எழுதி இருந்தானே கொடுக்குறாங்க. போராடுறவனுக்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி முப்பத்தஞ்சு நாளாக போராடிக்கிட்டு தான் இருக்கான், எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு போட்டி மாதிரி இருப்பா. அது எப்படின்னா, இவன் கேட்குறானே இதை செஞ்சு விட்டோம்னாக்கா இன்னொருத்தன் இன்னொன்று கேட்டுக்கணும்ப்பா.
ம். கேலி கிண்டலாக இருக்கு.
கேலி கிண்டலாக இருக்கு, வேற வேலை இல்லையாடா. பொண்ணை கட்டு எனக்கு, என் பையனுக்கு உன் பொண்ணை கட்டுனா அவன் பொண்ணு வீட்டுக்காரன் காலில் விழுந்து நம்ம கேட்டோம். இன்னைக்குள்ள சொல்லலைன்னாக்கா வண்டி வைக்கிறியா, கார் வைக்கிறியா, மோட்டார் சைக்கிள் தாரியா, எத்தனை பவன் நகை போடுற அப்படின்னு கேட்டு அந்த பொண்ணை கேட்க வேண்டியது இருக்குது. அஞ்சு வட்டியும் கிடையாது, வட்டி கடைக்கு அனுமதியே கிடையாது. இப்போ வட்டி கடைக்காரன் எப்படி செய்கிறாங்க, உன்கிட்ட ஒரு பத்து கோடி ரூபா தானே, நீ ஒரு கந்து வட்டிச்சு நடத்து. இங்கே எடுத்துக்கிறான் பத்து லட்சம் இருபது லட்சம்னு சீப் ரேட்டு வரைக்கும் எடுக்கிறான். நூற்றுக்கு ஒன்றரை ரூபா ரேட்டுக்கு எடுக்கிறான். இங்கே இங்கே கொண்டாந்து நூற்றுக்கு அஞ்சு ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறான்.
இது கரம்பக்குடி ஆஸ்பத்திரி.
கரம்பக்குடி ஆஸ்பத்திரியில் ஒரு நாளைக்கு பன்னெண்டு பிரசவம் இருபது பிரசவம் நடந்துச்சு.
ஆ. ம்.
எங்கள் எனக்கு அஞ்சு குழந்தை இங்கே தான் பிறந்துச்சு.
இந்த ஆஸ்பத்திரி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள், எங்கே இருக்குது இந்த ஆஸ்பத்திரிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள்.
ஆமாம், அந்த ஆஸ்பத்திரி கரம்பக்குடியில் இருக்குது.
ஆ.
ஜெயலலிதா காலத்தில் அந்த ஆஸ்பத்திரியை கட்டினாங்க. இப்போ ஒரு டாக்டர் கூட கிடையாது.
ம்.
அப்போ சும்மா கொட்டாயை போட்டுக்கிட்டு பத்து பிரசவம் இருபது பிரசவம் பார்த்தாங்க.
ம்.
கொட்டாயில் இருந்துக்கிட்டு ஒரே பிரசவம் ரொம்ப ஒன்று தான். அதெல்லாம் பிரசவமாகி பிரசவமாகி அங்கிட்டெல்லாம் கொண்டு போட்டாங்க. இன்றைக்கி நாலஞ்சு அறைகள் இருக்குது, பெரிய பாதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க, முப்பது நாற்பது படுக்கை போட்டிருக்காங்க. போய் கேட்டோம்னா ஊசி இல்லை, இந்த மாத்திரை மட்டும் கொண்டு போ. ஏப்பா மாத்திரை மருந்தாலே ஊசியெல்லாம் இல்லையா போய் அப்படின்னு சொல்கிறாங்க.
டாக்டர் நம்ம தொட்டு பார்க்குதா நோயாளிகளை?
அதுவும் கிடையாது. டாக்டருமா கிட்ட விட்டு பார்க்குறதும் கிடையாது.
ம்.
அவங்க பாட்டுக்கு சீட்டை வாங்க முடியாது, விறு விறு விறுன்னு கீழே முடியும் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் அவங்க ஏதாவது ஒரு மாத்திரை எழுதி இருந்தானே கொடுக்குறாங்க. அதை வாங்கி கொண்டு வச்சுக்க நம்ம ஜேப்புக்குள்ளே போட்டுன்னு போகிறோம், வீட்டில் கொண்டு சட்டையை கழட்டி போட்டு போகிறோன்னா அதை எவன் போட்டு முழுங்குறான்? ஆ, அதை யாருங்க அந்த மாத்திரை இருந்து எதுக்கு செய்யுது?
ஆ. இந்த புண்ணுக்கெல்லாம் மருந்தெல்லாம் கட்டுறாங்களா?
கட்டுறாங்க தான், எதையாச்சும் ஒரு தைலத்தை ஊற்றுறாங்க, போட்டு இருக்கா கட்டி விடுறாங்க. அதில் ஆறுது.
ம்.
ம், அதுக்கு அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. எல்லாம் தனியார் ஆஸ்பத்திரி, தனியாராக போங்க, அங்கே போங்க, இங்கே போங்கன்னு வரட்டி விடுறாங்க தவிர பார்க்கறது கிடையாது. இங்கே போனோம்னா புதுக்கோட்டை அன்றைக்கி பற்றியால எங்கள் பையனுக்கு முதுகெலும்பு விட்டு போச்சு, என் தம்பிக்கு.
ம்.
இந்த கரம் குடிக்கணுன்னா புதுக்கோட்டை கொண்டு போனாங்க. புதுக்கோட்டை போனால் தஞ்சாவூர் கொண்டு போங்கன்னாங்க. தஞ்சாவூர் கொண்டு போனால் மதுரை கொண்டு போங்கன்ட்டாங்க.
கடை கடைசியில் முடிவு.
மதுரையில் மதுரையில் ஆ அவ்வளோ அதான் முடிவு.
ம்.
ஏன் அது ஒட்டும் தேராயான்னு இவங்க சொன்னால் சரியாக வராது, ஏன் இந்த மாதிரி போட்டு இவங்களும் பார்க்கறது கிடையாது. எங்களை இவ்வளோ சுற்றி சுற்றி நாற்பத்தி ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில் கிடந்துட்டு அவன் உயிரிழக்கிறான்.
தஞ்சாவூர்லேயே பார்க்கலையா?
ம்.
அந்த மாதிரியெல்லாம் இப்போ வைத்தியம் பண்ணிக்கிட்டா இருக்காங்க. சும்மா சித்த வைத்தியம் இப்படி கையை பிடிச்சி பார்த்துட்டு மருந்து கொடுப்பாரு, கிளியராக போகுன்னு நான் பாரு ராமச்சந்திரன் செட்டியார்.
ஆமாம்
கரம்புகளை ராமச்சந்திர செட்டியார் இருந்தார்.
ஆமாம்.
ஒரு இருபது முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிக்க வகுத்த வலிக்குது, எனக்கு முடியலை, சாப்பிட முடியலைன்னா கையைத்தான் பிடிச்சி பார்ப்பார். அந்த நாடி ஓட்டத்தை பார்த்து டானிக் கவனிக்க மருந்தவங்க கூட கிளியர் ஆகும்.
இந்த கரம்பக்குடி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி சம்பந்தமாக போராட்டம் நடத்தினால அது என்னாச்சு?
முப்பத்தஞ்சு நாளாக போராட்டம் நடத்துகிறாங்க, கிடையாது. என்ன இவன் சொல்லி நம்ம போராட்டம் நடத்துகிறாங்க, நம்ம ஒரு டாக்டர் பார்த்தோம்னா இன்னொருத்தன் போராடி இன்னும் அது காட்டிக்கிட்டு இருப்பான். போராடுறவனுக்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி முப்பத்தஞ்சு நாளாக போராடிக்கிட்டு தான் இருக்கான், எதுவுமே கிடையாது. போராட்டம் நடத்தினா அவங்களா ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு போடுவாங்க. ஏன்னா விவசாயி கையில் இவனுக்கு ஓட்டு போடுதோ, யாருக்காவது சேர்ந்து ஓட்டு போடுவான், இவனுக்கு பே பேர் வந்துடுமே, இவன் போராடி தானே இந்த டாக்டர்லாம் வந்துச்சுன்னு அந்த கட்சிக்கா இதாக வந்துடுமே, அந்த இந்த சங்கத்துக்கு வியாபாரிகள் சங்கத்துக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்குமே, அதை மட்டும் அடிக்கணும். ஆகையினால இப்போ எந்த டாக்டரையும் ஓப்பன் பண்ணாத அப்படின்னு சொல்லி வச்சிருப்பான்.
ம் ம்
யாரு கண்டா நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லாட்டி நாற்பது நாளாக போராடுறதுக்கு ஏதாவது பண்ணாங்களா?
ம்
இல்லையே.
கேளுங்க.
அவன் பொய்யா சொல்கிறான், அவன் வந்து பார்க்காம இருக்கிறான், டாக்டர்கள் இல்லைங்கிறது தெரியாமையா இருக்குது, அரசாங்கத்துக்கு தெரியாமல் இருக்குது.
ம் அரசாங்கத்துக்கு.
ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு போட்டி மாதிரி இருப்பா. அது எப்படின்னா இவன் கேட்குறானே இதை செஞ்சு விட்டோம்னாக்கா இன்னொருத்தன் இன்னொன்று கேட்டுக்கணுப்பான்.
ம் ம்
இப்போ வரியே தரமாட்டான். இப்போ மோட்டார் சைக்கிள் வரைக்கும் வரி போடுறோம்னு சொல்லி அன்றைக்கி பேப்பரில் போட்டிருக்காங்க.
ம்
மோட்டார் சைக்கிள் போகிற வரைக்கும் சைக்கிளுக்கு வரி போடுறாங்க. அதை அப்படி போடுறவரு நம்ம இதை எரிக்கிறவனுக்கு அந்த பேர் வந்துடுமே, அது செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க முடிவோடு இருக்கிறாங்க.
ம் ம்
கவர்மெண்ட் செய்ய மாட்டாங்க, எந்த போராட்டத்துக்கும் எதையும் செய்ய மாட்டாங்க.
ம் ம்
போராடுறங்கிறது சும்மா வே வேஸ்ட்டு தான், அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது.
போராடுறவங்கள பார்த்தாக்கா அவங்களுக்கெல்லாம் ஒரு கேலி கிண்டலாக தான் இருக்கு.
கேலி கிண்டலாக இருக்கு, வேறு வேலை இல்லையாடா, ஏன் இதே வந்து பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை முடிவு பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ஆனால் அவங்க கேட்கறத நம்ம செஞ்சிடக்கூடாது.
ம்
அரசாங்கம் மெனக்கட்டு நாமளாக செய்கிற மாதிரி இருக்கணுமே தவிர இன்னொருத்தன் போராடி தான் செஞ்சான் அப்படிங்கிறது வரக்கூடாதுங்கிறது அவங்களுடைய முடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேற என்ன நல்லா யோசனை பண்ணி பார்த்தா அவன் போராடுறான்னு நம்ம செஞ்சோம்னா இன்னொருத்தன் போராடுவான், கடனே கட்ட முடியாதுமா.
ம்
இப்போ அந்த காலத்தில் எப்படி கட்டாங்கப்பா, போட்டி போட்டு நன்மை செஞ்சாங்க.
ம்
மூணு ரூபா அரிசியை ஒரு ரூபாய் ஆக்கினார் ஒருத்தர், ஒரு ரூபாய் அரிசியை கொடுக்காம சும்மா கொடுனார் ஒரு ஆள்.
ம்
அதே மாதிரி ஒரு ஆள் வேணா கரண்டு கொடுன்னா, ஒரு ஆள் வந்து அவன் மோட்டர் இது டிவியை குடியான்ட்டானா, இன்னொருத்தர் வந்து ஒரு காட்டாடியை குடினா, இப்படி போட்டி போட்டு அவங்க செய்கிறத விட்டுட்டு இவன் கேட்குறான்னு செஞ்சோம்னாக்கா இவன் எல்லாத்தையும் கடன் கட்ட முடியாதுன்னு போராடுவான், ஆ வட்டி கட்ட முடியாதுன்னு போராடுவான்.
ம் ம்
ஆ இப்படி அவன் போராடி போராடி நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம நன்மை தீமை பார்த்து நம்ம செய்யணுங்கிற நோக்கம் தான் அவங்களுக்கு. அதனால தான் அவங்க போராடுறவங்களுக்கு எதையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
இப்போ டாக்டர் இல்லாமல் போகிறாங்க.
ம்
டாக்டர் இல்லாமல் இங்கேருந்து கொண்டு போகிறதுல வந்து முடியாத ஆளுகளை எல்லாம் கொண்டு போங்க, நீங்கள் மதுரைக்கு போங்கன்னு சொல்ல வரல.
ஆ ம் ஆமாம்
அப்படி போகையிலே இந்த உயிர்கள்லாம் சாகுது, இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியலையா அது?
ஆ ஆ அப்படின்னா நம்ம கேட்குறோம்.
ஆ ஆ
அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ நீ இரியா, இப்போ டாக்டர் படிச்சபடி ஆயிரக்கணக்கான பேர் சும்மா தான் இருக்கிறாங்க.
ம்
அதை போனால் என்ன ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் கேட்பான், அவ்வளவுதான்.
ம் ம்
அது கொடுக்கறதுக்கு காவலை கேட்டு நம்ம கொடுக்குறதா அப்படிங்கிற ஒரு பொறாமை தான், வேறு ஒன்றும் இல்லை. அது பின்ன என்ன ஐம்பதாயிரம் ரூபாயில் இப்போ என்ன ஐம்பது ரூபா தான், ஐம்பது ஆயிரம்னு பேர் தானே.
ம்
ஆயிரம் ரூபா வச்சுக்கணும் என்ன பண்ண முடியும்?
எல்லா பணமும் அரசியல்.
ரெண்டு கிலோ திருக்கப்பிக்கு வாங்க முடியாது ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரம் தாள் போட்டாங்க, ஆயிரம் தாள் போட்டாங்க, ரெண்டாயிரம் தாள் வந்து ரெண்டாயிரம்
ஒரு பொட்டைக்கோழி வாங்கினோம்னாக்கா எழுநூறு வாங்கலாம்.
ஆமாம், எல்லாம் பணமே அரசியல்வாதிகிட்ட தானே இருக்கு.
தாள் இல்லைங்கிறாங்க. மக்கள் வச்சிருக்கேன் சார்.
எல்லாம் கொள்ளையடிச்சு குமிக்கிறோம்.
ஆ
காமராஜர் வீட்டை போய் பார்த்தா, நம்ம போய் பார்த்தோமே, பாரதியார் வீடு காமராஜர் வீடெல்லாம் எப்படி கிடக்குது?
ஆ ஆமாம் ஆமாம். ஓட்டு வீடு, ஓட்டு வீடு.
ஓட்டு வீடு சும்மா கருவ மண்டி கிடக்குது, சும்மா அவனால காசை சேர்த்தான்.
ம்
மகாத்மா காந்தியை ஏன் சுட்டு தள்ளணும்?
ஆமாம்.
அப்போ இந்திரா காந்தியை ஏன் சுட்டு தள்ளணும்?
ம்
ஏன் ராஜீவ் காந்தி சுட்டு போட்டான்? சொத்து சேர்த்தானா?
ஆமாம்.
இல்லை இப்போ கோடி கோடியாக குவிச்சாகணும். கோடி கோடியாக குவிக்கிறவன் காலில் கும்பிட்டு விடுறவன் தான் இருக்கிறான். எல்லாம் சேவை செஞ்சவனே நினைக்கிறானே இல்லை.
ம்
அந்த அளவுக்கு இருதயங்கள் மாறி போச்சுப்பா. யாரையும் நம்ம எதையும் பேச முடியாது. ஆ ஆமாம் ஆமாம், வெறும் வட்டிக்கு வேண்டி
ரொம்ப அல்லாடுறாங்க கந்து வட்டின்னு. உங்க காலகட்டத்திலலாம் அந்த மாதிரி வட்டி குழுவெல்லாம் இருந்துச்சா?
இல்லைங்க.
அந்த காலத்துல நீங்க எப்படி சமாளிச்ச?
அப்
இப்போ ஏன் மக்கள் அந்த குழுவை வாங்குறாங்க?
அதை எப்படின்னா, அந்த காலத்தில் பொண்ணுக்கிட்ட போய் பரிசம் கொடுத்து இவ்வளவு பணம் தாரேன், இவ்வளவு நகை போடுறேன், உன் பொண்ணை கட்டு எனக்கு, என் பையனுக்கு உன் பொண்ணை கட்டுனா அவன் பொண்ணு வீட்டுக்காரன் காலில் விழுந்து நம்ம கேட்டோம். இன்னைக்குள்ள சொல்லலைன்னாக்கா வண்டி வைக்கிறியா, கார் வைக்கிறியா, மோட்டார் சைக்கிள் தாரியா, எத்தனை பாப்பா நகை போடுற அப்படின்னு கேட்டு அந்த பொண்ணை கேட்க வேண்டியது இருக்குது. ஆகையினால பொண்ணை பெற்றவனால எப்படா கட்டுறது? அதில் சட்டமும் வேறு இருக்குது. சொத்து இருந்தாக்கா பொண்ணுக்கு பாதி கொடுக்கணும் அப்படின்னு, அதுக்கு நம்ம ஏதாவது சீர்வரிசை செஞ்சாகணுமே அப்படின்னு வட்டிக்கு வாங்க ஆரம்பிக்கிறோம். வட்டி கட்ட முடியாமல் தடுமாறுறோம். அதுதான் இங்கே நடக்கிறது தவிர வேற ஒன்றும் அந்த காலத்தில் அந்த சீர்வரிசையெல்லாம் இல்லை.
இந்த வார வட்டி கந்து வட்டி எல்லாம் எப்படி?
கந்து வட்டியெல்லாம் கிடையாது, கந்து வட்டியும் கிடையாது, வட்டி கடைக்கு அனுமதியே கிடையாது.
ஆ
இந்திரா காந்தி ஒரு சட்டம் படிச்சு எப்படின்னா, வட்டிக்கு நகையை கடன் வாங்கினாக்க வட்டி இல்லாமல் நகையை திருப்பி கொடு, இல்லைன்னா அந்த கடையை மூடிடு அப்படின்னு சொன்னிச்சு. வட்டி கேட்குற கடையே மூடுன்னு சொன்னிச்சு. அந்த மாதிரி காலம் இருந்துச்சு. இப்போ வட்டி கடன்காரன் எப்படி செய்கிறாங்க, உனக்கிட்ட ஒரு பத்து கோடி ரூபா தானே, நீ ஒரு கண்டு வட்டிச்சு நடத்து, உனக்கு போக மிச்சத்தை எனக்கு இது கட்டிக்கிட்டு வா, சுங்க இலக்கம் கட்டி இந்த வரி இருக்க போடுறாங்கல்ல, சுங்க இலக்கான ஒரு வரி போடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஜிஎஸ்டி வரின்னு போடு.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சா எனக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடு, பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சா எனக்கு எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடு, நூறுரூவா சம்பாரிச்சானா ஒரு இருபத்தஞ்சி ரூபா கொடு அப்படின்னு வாங்குறாங்க. அதனால் பத்து கோடி இருபது கோடின்னு அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க கொண்டு கிராமத்தில் சம்மணம் போட்டுக்கிட்டு கட்டு, எல்லா பொம்பளையும் இங்கே வாங்க, எல்லா பொம்பளையும் சம்மணம் போடுங்க, எல்லா பொம்பளையும் வரி கட்டுங்க, வட்டி கட்டுங்க, குழு கட்டுங்க, குழு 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 குழுன்னு இந்த அவங்க என்ன பண்ணுறாங்க, அடாடா சீதனம் செய்யணுமே, இந்த அவனுக்கு மொய்ய செய்யணுமே, இந்த இவனுக்கு அதை செய்யணுமே, அது செய்யாட்டி மனுஷனுக்கு மரியாதை இல்லாமல் போயிருமே அப்படின்ட்டு அங்கே ஒரு இருபதாயிரம், இங்கே ஒரு பத்தாயிரம், அங்கிட்டு ஒரு முப்பதாயிரம் வாங்கி கடன்காரனாகி கடன் கட்ட முடியாமல் நடுத்தெருவில் எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகுறான்.
குழு குழு குழு.
வீட்டை அடகு வைக்கிறான், தற்கொலை பண்ணிக்கிறான், எல்லாம் பண்ணிக்கிட்டு சாகுறான். அவனாக தற்கொலை பண்ணிக்கிறான், கடன் கட்ட முடியலை. ஏன்னு கேட்டால் கடன் கட்ட முடியலை அப்படின்னு. அதுக்கு காரணமே இந்த சீதனம் தான். இந்த சீதனம் வந்துச்சு, பெண்ணுக்கிட்ட பரிசம் கொடுக்கறத நிப்பாட்டி பெண்ணுக்கு சீதனம் செஞ்சு கட்டுறது அப்படிங்கிற நிலைமை வந்துட்டு பாருங்க. வட்டி கடன்கள் அதிகமாகிடுச்சு. அவங்க அதனால அவங்க வட்டி வாங்கிட்டு இருக்க முடியல. வட்டிக்காய் வாங்கி விவசாயமாக பண்ணுறான், இல்லை வட்டிக்கு வாங்கி அது வீடாக கட்டுறான், வட்டிக்கு வாங்கி மொய் போடுறான்.
ஆமாம், ஒன்றும் இல்லை.
இங்கே நம்ம நம்ம இப்போ நான் முடியாமல் கிடக்கிறேன், முடியாத வயசில் எனக்கு ஒரு டீ வாங்கி தர்றதுக்கு ஆள் இருக்காது. நான் செத்து கிடந்தாலும் ஆளுக்கு இரநூறுவாய்க்கு மாலை வாங்குறான்.
எவ்வளோ சென்ட் அது வேஸ்ட்டு.
ஆ ஆ ஒரு டீ வாங்கி கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஆள் இல்லாமல் நம்ம சாகுறோம்.
ஆமாம், நேற்று வரைக்கும் வாங்க
ஆனால் எல்லாரும் ஆளுக்கு நூறு ஐம்பது நம்ம மாலை வாங்கிட்டு வரணும். யார் பார்க்குறாங்க?
யாரு தெரியும்?
நம்ம செத்தவனுக்கு எதுவுமே செய்யாமல் உயிராக இருக்கிறவனுக்கு மாலை வாங்கிட்டு வரோம்.
ஆ
ஆமாம் ஐயா, நம்ம செட் தலைவர் செட்டனுக்கு அவர் பெரிய மாலை வாங்கிட்டு வந்தார். ஏன்னா அவனை சொல்லுவான்னு நினச்சிக்கிட்டு முடியாமல் கிடந்தார்.
ஆமாம் ஆமாம்,
நான் ஒரு நூறுரூவா கொடுத்தேன் இல்லை போகிறேன்
ஒரே ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுக்க முடியும்.
கொடுக்க.
ஐயா உங்கள் பேரை சொல்லுங்கள், உங்கள் ஊரை சொல்லுங்கள் ஐயா, மக்களுக்கு தெரியட்டும்.
என் பேரா?
ஆ
என் பேர் சாமிநாதன் தீட்டனோடுது. வயசு எழுபத்தி ஆறு.
ஆ சரி. கம்யூனிஸ்ட் இதில்
கம்யூனிஸ்டில் தான் இருக்கிறேன் சின்ன வயசுல இருந்து. வேறு கட்சிக்கே போகிறதில்ல.
ஆ
கம்யூனிஸ்ட் கட்சிக்கே தான் கம்யூனிஸ்டில் இருக்கேன்.
இப்போ கம்யூனிஸ்ட் இதில் என்னவா இருக்கிறியா?
புதுக்கோட்டை,
க தலைவர், செயலாளர், பொருளாளர்?
சும்மா மெம்பராக இருந்தேன். இப்போ எங்கள் பையனெல்லாம் அந்த கட்சிக்கு போயிட்டான், நான் அதில் போகிறதில்ல.
ஆ
சும்மா இந்த மாதிரி மாநாடு அது இதுன்னு எங்கேயாவது போட்டாங்கன்னா மதுரைக்கு இருக்கு புதுக்கோட்டை போய்ட்டு மாநாடு கமிட்டி எது போட்டாங்கன்னா இங்கே கூப்பிடுவாங்க, போயிட்டு வருவேன்.
சென்னை.
தவிர கட்சிக்கு இதுக்கெல்லாம் வேலை எனக்கு இப்போ இல்லை.
ம்
நான் வேலைக்கு போகிறதில்ல.
ஃபைனான்ஸு ஃபைனான்ஸுன்னு எல்லாம் ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்களே, அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஏன் பர்மிஷன் கொடுக்குது? அதை சொல்லுங்க.
பாரு, கவர்மெண்ட் பர்மிஷன் மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட் பணம் கொடுக்குது. அங்கே எடுத்துக்கிறான் பத்து லட்சம் இருபது லட்சம்னு சீப் ரேட்டு வரைக்கும் எடுக்கிறான். நூற்றுக்கு ஒன்றரை ரூபா ரேட்டுக்கு எடுக்கிறான். இங்கே இங்கே கொண்டாந்து நூற்றுக்கு அஞ்சு ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறான். அது அவன்கிட்ட எடுத்து வாங்கிட்டா அவன் கொடுக்குறான்.
ம்.
வேற அவன்கிட்ட எது பணம்?
போ போ.
ஆ இது கொடுக்குறானப்பா, வட்டிக்கு கொடுக்குறான்னு அவன்கிட்ட காசு இல்லைப்பா. அவன் எதுவும் நில வளர்த்து வைக்கலாம், விவசாயம் பண்ணலை. நேராக பத்து லட்ச ரூபா ஒரு எம்எல்ஏ போட்டு எடுக்கிறான், டக்குன்னு ஒரு மந்திரியை போட்டு எடுக்கிறான். அதை கொண்டாந்து குழுவாக கொடுத்துவிட்டு அங்கிட்டு வட்டியை கட்டிட்டு வரான்.
போ.